அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது இன்று காலை ஆறு மணி அளவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றது. அந்த நேரத்தில் மதுரையே குலுங்கச் செய்த கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷமானது விண்ணை பிளக்கும் அளவிற்கு இருந்ததென்று சொல்லலாங்க. வைகை ஆற்றில் மக்கள் வெள்ளத்துக்கு இடையே மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? வீட்டில் பிரச்சனைகள் இருக்கா? திருமணம் ஆகவில்லையா? குடும்பத்தில் சண்டை சச்சரவு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்குதா? இதுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்க நம்ம இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று காலை ஆறு மணி அளவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றது. கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி எழுந்தருளினாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க விண்ணை பிளந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வைகை ஆறு முழுவதுமே மக்கள் வெள்ளத்தில் காட்சி அளித்ததுன்னு சொல்லலாங்க. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளிய போது வைகை ஆற்று நீரை தங்களுடைய தலைகளில் தெளித்து கொண்டு பக்தர்கள் உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தாங்கன்னு சொல்லலாங்க. இதனால மதுரையே திருவிழா கோலம் பூண்டிருந்துச்சுன்னு சொல்லப்படுதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியதுங்க. இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தினமும் காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே சாமி மற்றும் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வராங்கன்னு சொல்லலாங்க. கள்ளழகர் கோவிலில் பார்த்திங்கன்னா கடந்த ஒன்பதாம் தேதி மாலை நேரத்தில் மேலதாளம் முழங்க பரிவாரங்களுடன் திருக்கல்யாண மண்டபத்தில் கள்ளழகர் பெருமாள் எழுந்தருளினார்னு சொல்லலாம் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு நூற்புற கங்கை தீர்த்தத்தால் அழகருக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றுச்சாம். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி திருக்கல்யாணம் திருத்தேரோட்டம் நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சியானது இன்று காலை ஆறு மணி அளவில் நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க. இதற்காக மே பத்தாம் தேதி அழகர் கோவிலிருந்து புறப்பட்டு மதுரை வந்த கள்ளழகருக்கு நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மூன்று மாவடியில் எதிர் சேவை நிகழ்ச்சியானது நடைபெற்றுச்சாம். இதனைத் தொடர்ந்து புதூர், ஆத்திக்குளம், தல்லாக்குளம், சொக்கிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு கள்ளழகர் அருள் பாலித்தார்னு சொல்லல சொல்லலாங்க. அப்படி வழிநெடுகிலையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் சர்க்கரை தீபத்தை ஏந்தி கள்ளழகரை வரவேற்றனர். நள்ளிரவில் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் கோவிலில் திருமஞ்சனம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதற்கு பிறகு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்து கொண்டு வெட்டிவேர் சப்பாரத்திலும் அதற்கு பிறகு ஆயிரம் பொன் சப்பாரத்திலும் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார்னு சொல்லலாங்க. இன்று அதிகாலை நேரத்தில் கருப்புசாமி கோவிலின் முன்பு ஆயிரம் பொன் சப்பாரத்தில் எழுந்தருளிய கள்ளழகர் அதற்கு பிறகு தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றை நோக்கி புறப்பட்டார்னு சொல்லப்படுதுங்க. அப்பொழுது வழி நெடுகிலுமே இருந்த பக்தர்கள் கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சி அடித்து சர்க்கரை தீபம் ஏற்றியும் பக்தர்கள் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வையானது கொண்டாடினாங்கன்னு சொல்லலாங்க. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் வைகையில் கள்ளழகர் எழுந்தருளினார்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை குதிரை வாகனத்தில் அவரை வீரராகவ பெருமாள் வரவேற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இன்று காலை பார்த்தீங்கன்னா சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஆறு ஐந்து மணிக்குள் தங்க குதிரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றதுன்னு சொல்லலாங்க. அப்பொழுது வீரராகவ பெருமாள் முன்கூட்டியே அங்கு வந்திருந்து கள்ளழகரை வரவேற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றதுன்னு சொல்லலாங்க. அப்பொழுது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட அவர்கள் பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனருங்க. அதற்கு பிறகு வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கள்ளழகரை வெள்ளி குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய வீரராகவ பெருமாள் எதிர் சேவை கொண்டு அழைத்தல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதற்கு பிறகு பக்தர்கள் பூக்கள் தூவி கள்ளழகரை வரவேற்றனர். தொடர்ந்து காலை ஏழு இருபத்தி ஐந்து மணி வரை கள்ளழகர் வைகை ஆற்றில் பக்தர்களுக்கு அருள்பாலிச்சார்னு சொல்லலாங்க. நாளை பதிமூணாம் தேதி வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு அதற்கு பிறகு கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்தில் மண்டுக முனி மகரிஷிக்கு மோட்சம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்ச்சியும் நடைபெறுமா. பிறகு பிற்பகல் நேரத்தில் ராஜாங்க அலங்காரத்தில் கள்ளழகர் ஆனந்தராயர் பல்லக்கில் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்திற்கு புறப்படுறாருன்னு சொல்லலாங்க. கள்ளழகரை வரவேற்ற பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் வழிபாடு செய்ததாகவும் சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான அழகர் கோவிலின் அழகர் கோவிலின் சித்திரை திருவிழா உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் மே எட்டாம் தேதி நடைபெற்றதுன்னு சொல்லலாங்க. ஒன்பதாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க.
திருமாலிருஞ்சோலை தென் திருப்பதி என்று போற்றி அழைக்கக்கூடிய நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஒன்றானதுமான மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலை அடிவாரத்தில் உள்ள அழகர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியதுன்னு சொல்லலாங்க. பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட தலமாக விளங்குவது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வருடம் முழுவதுமே திருவிழாக்கள் என்றாலும் கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை திருவிழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பல சிறப்பு அம்சங்களை மற்றும் ஆன்மீக தலமாகவும் விளங்குவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கலை மற்றும் இலக்கிய வரலாற்று சிறப்பு அம்சங்களை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கட்டடக்கலை மற்றும் கலாச்சாரம் பாரம்பரியத்தின் உருவான உருவமாகவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே பல லட்சக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்திங்கன்னா சுமார் பதினாலு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுதுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பண்டைய கால சிற்பங்கள், கருவறைகள் மற்றும் நுழைவாயில் கோபுரங்கள் ஆகியவை பிரமிக்க வைக்கும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மையத்தில் உள்ள கருவறையில் அமைந்திருக்கக்கூடியது மீனாட்சி தேவி மற்றும் சுந்தரேஸ்வரர் சிலைகள் பக்தர்களால் பக்தர்களால் நாள்தோறுமே அனுசரிக்கப்படுகிறது. மற்றும் கருவறையில் உள்ள நேர்த்தியான சிற்பங்கள் மற்றும் தூண்கள் தெய்வீக தன்மை கொண்டதாகவும் சொல்லலாங்க. மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்திங்கன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. குலசேகர பாண்டியர்களால் கட்டப்பட்ட இந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் குறிப்பிடத்தக்க மன்னர்கள் விஸ்வநாத நாயக்கரால் பதினாறாம் நூற்றாண்டில் உணர்வு மிக்க கோவில் வடிவம் வடிவமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் மிக முக்கியமான திருவிழாவான சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. இந்த திருவிழாவின் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், ஆடி அமாவாசை பூஜைகள், பட்டாபிஷேகங்கள் மற்றும் திருத்தேர் பவனி ஆகியவை மிகவும் புகழ் பெற்றதுன்னு சொல்லலாங்க. அதைத் தொடர்ந்து நவராத்திரிகள், ஆவணி மாத திருவிழாக்கள், தைப்பொங்கல் திருவிழாக்கள், ஆடி பூரம், அதைத் தொடர்ந்து பல்வேறு விசேஷ நட்சத்திர நாட்கள் போன்றவை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா நாள்தோறுமே நடை திறக்கப்படும் நேரம்னு பார்த்திங்கன்னா அதிகாலை ஐந்து அல்லது ஐந்து முப்பது மணிக்கு கதவுகள் திறக்கப்பட்டு அதற்கு பின்பு பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் பிற்பகல் நேரத்தில் கோவிலின் இடைவெளியாக பன்னெண்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இருக்குன்னு சொல்லலாங்க.
பிறகு பார்த்திங்கன்னா மாலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படும். மாலையில் நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அம்மனின் சுவாமி அலங்கார பூஜைகள் ஆகியவை முடிந்த பிறகு இரவு பத்து மணி அளவில் கோவில் நடை அடைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமிக்கு சன்னதிக்கு இடதுபுறத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம் அமைஞ்சிருக்குங்க. ஆயிரம் கால் மண்டபமானது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் மதுரையை ஆண்ட கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆயிரம் கால் மண்டபத்தின் தூண்கள் மிக பிரம்மாண்ட தோற்றத்தை கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சிற்பக்கலைகள் மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லலாங்க. நீங்களும் மதுரை சித்திரை திருவிழாவுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வை பார்த்துருந்தீங்கன்னா கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you friends.